ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நேற்று vlog-ஓட கண்டினியூ வீடியோ தான். ரெண்டு மணி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு டிவி தான் பார்த்துட்டு இருந்தேன். ரெண்டு மணிக்கு மேலே தான் என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு நேற்றே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சின்ன சின்ன பூ தான், ஒரு பூ வந்து பத்து ரூபா தான் இது. பெரும்பாலும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து நான் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துறது. எனக்காவது வீட்டில் செய்கிறதுக்கு எதுவும் இல்லைனாலும் அப்படி கொஞ்சம் செய்கிறதுக்கு அலுப்பாக இருக்கிறதுனால தான் நான் வந்து கடையில் வாங்கி கொடுக்குறது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வீட்டிலே செஞ்சு கொடுக்குறது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. காலையில் கிச்சன் வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறமா கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விட்டுருந்தேன். எங்கள் கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது கிச்சன் பார்க்க நீட்டாக அழகாக இருந்ததுங்க. அந்த கவுண்டர் டாப்பு எனக்கு வேலை செய்யறதுக்கு ஆசையாக இருந்தது. ஸ்நா பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செய்கிற மாதிரி இருந்தேன்னா அதுமாரி ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். கரெக்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் செஞ்சு நானும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரை வந்து அந்த பூச்சி புழு இல்லாமல் பார்த்து கட் பண்ணிவிட்டு தண்ணி வெந்நீரில் வந்து கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுட்டு அதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் நம்மளுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நான் இன்றைக்கி கடையில் வாங்கிட்டு வந்த மசாலா தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இந்த தூள்லாம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வச்சுட்டு அதை நல்லா வடிகட்டினதுக்கப்புறமா அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் மசாலாலாம் வந்து காலிஃப்ளவரில் வந்து சேர்த்துட்ருந்தேன். இன்றைக்கி அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் கடலை மாவும் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறேன். கடையில் வாங்கிட்டு வந்த அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள். ஆல்ரெடி அதிலே வந்து கொஞ்சம் உப்பு இருக்கும் அந்த மசாலாலே, தேவைப்பட்டால் இன்னும் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ கம்மியாக தான் வந்து சேர்த்துருக்குறேன். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு செஞ்சால் கூட இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். டைம் இல்லைங்கிறனால நான் உடனே வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நான் வந்து நான் இன்றைக்கி முட்டைக்கு பதிலாக வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சேர்க்கும் போது அந்த மசாலா வந்து கொஞ்சம் உதிராமல் வந்து வரும். முட்டை இருந்தால் நீங்கள் முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். அது சேர்க்கும் போது எண்ணெய் சேர்க்க தேவையில்லை.
மதியம் எனக்கு என்னமோ சாப்பிடணும் போல் இல்லைங்க. இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்ததுமே வந்து இது சுட சுட சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி குடிக்கணும் போல் தான் இருந்தது. அதனால் அடுப்பில் வந்து பாலை வச்சுட்டு நல்லா சுட சுட காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு ரிலாக்ஸாக வெளியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கு மறுநாள் தான் பசங்களுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச இடங்க. நான் எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை இதுமாரி ஸ்நாக்ஸு பிடிச்ச சாப்பாடெல்லாம் வந்து இங்கே வெளியில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வந்து சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சுட சுட அந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் இந்த காஃபிக்கும் வேறு லெவலில் இருந்ததுங்க. எனக்கு இந்த காம்போ ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமாங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் மட்டும் வந்து பண்ணிவிட்டு நான் ரெடி ஆகிட்டேன். தலைலாம் வர மாட்டேங்க, ஏன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுறதுனால எதுக்கு வேஸ்ட்டாக அப்படின்ட்டு தலை வர மாட்டேன். பவுட்ரு கூட அடிக்கவே மாட்டேன். வெய்ய ஜாஸ்தியாக இருக்கிறனால தான் இதுமாரி வந்து கவர் பண்ணிட்டு போகிறது. இல்லாட்டினா வந்து நார்மலாக எப்போதும் போல் போயிடுவேன். இப்போல்லாம் வெற்றி வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கேயே வந்து வெயிட் பண்ணியிருந்து தான் வந்து கூட்டிகிட்டு வரேன். கொஞ்சம் அலைச்சலாகவும் இருக்குங்கிறதுனால அங்கேயே வெயிட் பண்ணிடுறது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பெட்ரோல் செலவும் கம்மியாகுதுங்கிறனால வெயிட் பண்ணி இருந்து கூட்டிகிட்டு வந்துடுறது. ஃபஸ்ட்டு அவனை டியூஷனில் விட்டுட்டு அதுக்கப்புறமா சாதனா பிக்கப் பண்ணிவிட்டு வந்து அவளையும் டியூஷனில் விட்டுட்டு வெற்றியை கூட்டிகிட்டு வந்துடுவேன். சாதனா அப்பா அவங்க வரும்போது சாதனா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. டெய்லியும் இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே இப்படி தாங்க என்னோடய வேலைகள் வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.